அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என் அரையன் இன் அமுதன் என்று எல்லோமும் சொல்நோங்கேல் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏல் ஓர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி மாதம் மிக சிறப்புடைய மாதம். அயனங்களில் தட்சிணாயனம் புண்ணிய காலம் நிறைவாகின்ற காலம் இந்த மார்கழி மாத காலம். இந்த காலத்தில்தான் எல்லா தேவர்களும் புவனியில் சென்று சிவனை வழிபட்டு உய்தி பெறுகிறார்கள். ஆகையினால் நாமும் அந்த காலங்களில் திருக்கோயில்களுக்கு சென்றால் அங்கே இறைவனை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற தேவர்களை நாமும் பார்த்து நமக்கும் அந்த புண்ணிய பேர் கிடைக்கும் என்கின்ற நல்ல எண்ணத்தினால்தான் மார்கழி வழிபாடு என்று வைத்தார்கள். இந்த மார்கழி மாதத்தில் பல்வேறுபட்ட திருவிழாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் திருவாதிரை சிறப்பு மிக உயரமானது. அதனை பலரும் பல தலங்களில் கொண்டாடுவார்கள். இந்த பத்து நாட்களும் திருவெம்பாவை மட்டும்தான் பாடுவது என்பதை ஒரு மரபாக கொண்டிருக்கிறார்கள். தேவாரங்களில் கூட மற்றைய பகுதிகளை பாடுவதில்லை, திருவெம்பாவை மட்டுமே பாடுவது என்பது நம்முடைய சைவ சமயத்தினுடைய திண்ணமான ஒரு மரபு வழி. அந்த வகையிலே ஒரு பெண் மற்றொரு பெண்ணை எழுப்புகின்றார். எதற்காக என்றால் நீராடப் போகுவதற்காக. நீராட செல்லுகின்ற போது ஒரு பெண் நேற்றைய நாள் நாளை உங்களை நானே எழுப்புவன் என்று சொன்னது போன்று, ஆனால் இன்னும் தூங்கி கொண்டிருக்கின்றாளே என்று அவர்கள் கேலி பேசினார்கள். அடுத்த பாடலையும் அப்படிதான். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் இறைவன் இருக்கிறானே, அவன் பல அமரர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன், அவர்களால் காண முடியாதவன். அவர்கள் எப்போதும் விழித்து கொண்டே தான் இருக்கிறார். அதனால்தான் இமையோர் என்று பெயர். அமரர் உன்னற்கரியான், அவர்களால் நினைத்து மனதிலே எண்ணி பார்ப்பதற்கு கூட அறிவறியானாக விளங்குகின்றவன். இருஞ்சீரான், ஒரே மையமாக எல்லோருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியவன். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். ஒரு திருச்சின்னம் என்கின்ற ஒரு சின்னம் இருக்கிறது. அது காலையிலே ஓதுவது மரபு. சங்கு தாரை தப்பட்டைகள்லாம் இருப்பது போன்று திருச்சின்னம் என்பது வெற்றி சின்னமாக சொல்லுவார்கள். தருமையாதீனத்தினுடைய ஒரு முக்கிய பொருள் பொருளில் திருச்சின்னம் படைக்கப்படுகிறது. அந்த திருச்சின்னம் குமரகுருபரர் வடநாட்டிற்கு சென்றபோது அங்கே மதக்கலவரங்கள் இருந்தது. அதை நீக்கியமைக்காக வெற்றி சின்னமாக அரசர் கொடுத்தது தான் இந்த திருச்சின்னம். அதனால் அந்த திருச்சின்னம் வந்து மிக சிறப்பு உடையது. அவைகளெல்லாம் எப்படி அந்த சின்னங்களினுடைய சத்தங்கள் கேட்டவுடனே சிவா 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 என்று இவள் படுக்கை விட்டு எழ வேண்டும். சிவனென்றே வாய் திறப்பாய். வாய் திறந்தாலும் எதெடுத்தாலும் எந்த நிலை நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரந்தால் மறவாமை பொருள் என்பதற்கொப்ப அந்த இறைவனுடைய சிவ என்கின்ற நாமத்தை இருக்க வேண்டும். ஒரு செட்டியார் இருந்தார். அவர் எது எடுத்தாலும் சிவ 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 என்று சொல்வார். அதனால் அவருக்கு சிவ சிவ செட்டியார் என்றே பெயர் அழைக்கப்பட்டது. அவர் ஒரு முறை குளிக்கும் அறையில் விழுந்து விடுகிறார். நினைவு தப்பி அவரை மருத்துவமனைக்கு எடுத்து செல்கிறார்கள். இரண்டு ஒரு மூன்று நாள் கழித்து அவருக்கு நினைவு திரும்புகிறது. அப்பொழுது அவர் கேட்கிறார், நான் கீழே விழுகின்ற பொழுது என்ன சொன்னேன் என்று சொன்னார். சிவசிவன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னார் பக்கத்தில் இருந்தவர்கள். அப்போனா நான் பிழைத்து கொள்வேன் அப்படின்னு சொன்னார். அதே போன்று அவர் பிழைத்து கொண்டார். வழிக்கு வீழினும் நின் திருப்பெயரெல்லால் மற்ற நான் அறியேன் மனை மாற்றம் என்று சொன்னார் சுந்தரமூர்த்தி நாயனார். ஆகவே சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகப்பாய். தென்னாடுடைய சிவனே என்று நாங்கள் சொல்லுவதற்கு முன்பாகவே அவர் நெருப்பை எப்படி ஒரு மெழுகுவர்த்தியிலே நாம் காட்டினால் அந்த மெருகு எப்படி அனல் பட்டவுடன் உருகுகிறதோ அதே போன்று சிவனேன்னு ஒரு வாய்த்த சிவன் என்கின்ற ஒரு சொல்லாட்சி தன்னுடைய காதில் விழுந்த பிறகு இந்த தலைவியானவள் அப்படி தன்னை பறிகொடுக்கிறார். உடம்பெல்லாம் மெலிகிறது. என்னானை என் உர என் அரையன் இன் அமுதன் எல்லோமும் சொன்னோங்கேல். என் ஆணை என்னுடைய எனக்கெல்லாம் அரசனாக விளங்குகின்றவன், என் அமுதமானவன், என் அரையனாக விளங்குகின்றவன், இப்படிப்பட்டவன் எல்லோமும் சொன்னோங்கேல் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ. இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இன்னும் நீ வேறாக இருந்து இந்த உறக்கத்தை துயிலி கொண்டிருக்கின்றாயே. வண்ணஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால், நஞ்சத்திலே ஒரு வஞ்சனையை கொண்டிருக்கின்ற பெண்கள் எப்படி பேதையர் போல் இருப்பார்களோ அதை போன்று நீ வாளா கிடத்தியால் நீ இன்றைக்கு கண் துயிந்து துயின்று கொண்டிருக்கின்றாயே. என்னே துயிலின் பரிசு, என்ன இந்த உன்னுடைய தூக்கத்திற்குரிய பரிசு என்று அவர்கள் சிரிப்பு சிரித்து கொண்டு அவளை கேலி செய்கிறார்கள். அவள் உடனே பள்ளியறையிலிருந்து எழுந்து வா, நாம் எல்லோரும் நீராட செல்ல வேண்டும் என்று அவர்கள் அழைப்பதாக அமைந்திருக்கிறது. நாமும் மணிவாசகர் வழியில் நின்று நீராட போதுமின் போதுமீனோ என்று போவோம்.